என்றவுடன் யாருக்கு அது ஞாபகம் வருகிறதா? சரி, மத்தியா யாரா இருந்தா எங்களுக்கு என்ன? ஆமா, சரி, இப்போது நாம் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாக கடந்து செல்லலாம். இந்த இரண்டு பேதுரு, அதாவது இரண்டாம் பேதுரு இரண்டாம் அதிகாரம் பதினைந்திலிருந்து பத்தொன்பது, அதற்கு பிறகு இருபது, இந்த ஐந்து வசனங்கள் மட்டும் நாம் தியானிக்க போகிறோம். மூன்று பிரிவுகளாக பிரித்துக் கொள்ளலாம். முதலாவது, செம்மையான வழியை விட்டு தப்பினவர்கள். ரெண்டு, அக்கிரமத்தை தெரிந்து கடிந்து கொள்ளப்பட்டவர்கள். மூன்று, தண்ணீர் இல்லாத கிணற்றிலே சுழல் காற்றினால் அடிக்கப்படுகிறவர்கள். அந்த தண்ணீர் இல்லாத கிணறில் சுழல் காற்றினால் அடிக்கப்படுகிறவர்களுக்கு பதினெட்டு பத்தொன்பதாம் வசனம், இருபது நிறைவான வசனம். இப்போது நாம் சிந்தித்து பார்ப்போம். பதினைந்தாம் வசனம் அழகாய் சொல்கிறது, செம்மையான வழியை விட்டு தப்பி நடந்து. யாரை கொடுக்கிறது? பிலேயாமை சொல்லுகிறது. பிலேயாம் என்றவுடன் நமக்கு ஞாபகத்துக்கு வருவது என்ன? ஏற்கனவே சிந்திச்சிருக்கிறோம், போன மாசம் தபசு காலங்களில் சிந்திச்சிருக்கிறோம். பிலேயாம் என்றவுடன் ஞாபகத்துக்கு வருவது என்ன? பிலேயாம் என்பவன் யார் என்று சொன்னால், மாம்ச ரீதியான ஒரு ராஜாவினுடைய பேச்சுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய சந்ததியை சபிக்கும்படி தன் சிந்தையை ஒப்பு கொடுத்தவன். ஆனால் அவன் சபிக்க தன் வாயை திறந்தான். கர்த்தரோ அவன் வாயினால் சபிக்க வேண்டிய, உலக பிரகாரமான சபிக்க வேண்டிய மனிதனுக்கு பிலேயாமினுடைய வார்த்தையில் வந்த சத்தத்தை ஆசீர்வாதமாக மாற்றினவன் தான் பிலேயாம். அவன் சபித்துக் கொண்டே இருக்கிறான். ஆனால் எதிர்மறையில் இருந்த மனிதனுடைய காதில் வந்து விழுந்தது ஆசீர்வாதம். நம்ம சொல்லுவோம்ல, நான் ஏதோ பேசணும் ஏதோ பேசிட்டு, இல்லைன்னா சொல்லுவோம், நான் என்ன பேசிட்டு இருக்கேன் எனக்கே தெரியலையே, நான் என்னமோ நினைச்சிட்டு வந்தேன், என்னத்தையோ பேசிட்டு இருக்கேன். அதுதான் பிலேயாமனுடைய வாழ்க்கையில் நடந்தது. கர்த்தர் அழைத்ததோ எல்லா ஜனத்தையும் ஆசீர்வதிக்க ஒருவனை தன்னுடைய வாயின் வார்த்தையை போல தெரிந்து கொண்டான். அவன் தான் பிலேயாம். ஆனால் பிலேயாம் ஒருவேளை அவன் தனக்கு கிடைத்த பாக்கியத்தை சக மனிதனுடைய சுயத்துக்காக அல்லது சுய தனி மனிதனுடைய சந்தோஷத்துக்காக ஆசீர்வதிக்க வேண்டிய வாய் சபிக்க முற்பட்டது. அவன்தான் பிலேயாம்.
தான் சொல்றாரு, செம்மையான வழியை விட்டு தப்பி நடந்தவன். அப்புறம் சொல்லுகிறாரு, வழியை பின்பற்றி போனவர்கள் யார்? பேயாரின் குமாரனாகிய பிலேயாமின் வழியை பின்பற்றி போகிறவர்கள். அப்ப எத்தனையோ தீர்க்கதரிசிகள் தெரிந்து கொள்ளப்பட்டார்கள். நமக்கு ஒண்ணு ஆழமா புரிஞ்சுக்கிடணும், அவன் பிறக்கும் போதே அவன் தீர்க்கதரிசி கிடையாது. நீங்களும் நானும் பிறக்கும் போதே தீர்க்கதரிசி கிடையாது. நீங்களும் நானும் பிறக்கும் போதே தனிப்பட்ட அறிக்கையின் கிறிஸ்தவர்கள் கிடையாது. நீங்களும் நானும் பிறக்கும் போதே இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினால் நான் கழுவப்பட்டேன் என்று உச்சரித்தவர்கள் கிடையாது. தாயின் கருவிலிருந்து வெளிப்ப வெளிப்பட்டவுடன் முதல்ல என்ன சத்தம் கேட்கும்? குழந்தையினுடைய சத்தம் தான் கேட்டது. நம்முடைய வாயிலிருந்து ஆண்டவர் எனக்காக மரித்தார் என்ற சத்தம் வரவில்லை. அப்போ ஆண்டவர் உலகத்திலே நம்மை வளர்க்கிறார். ஒரு கா ஒரு காலத்துக்கு பிறகு, ஒரு நிலைக்கு பிறகு, ஒரு உயர்வுக்கு பிறகுதான் கர்த்தர் நம்மை எதற்காக தெரிந்து கொண்டாரோ அதற்காக நம்மை தனியாக பிரித்து கொண்டு போய் பயன்படுத்துகிறார். அப்போ இந்த பிலேயாமுடைய வழியை நிறைய பேர் பின்பற்றி போனார்கள். காரணம், பிலேயாம் மூலமாய் ஆசீர்வாதம் பெற்றவர்கள், பிலேயாம் மூலமாய் அநேக உயர்வை பெற்றவர்கள் பிலேயாமுடைய வழியிலே போற போது பிலேயாம் செய்த தவறை அவர்களும் பின்பற்றி போய்விட்டார்கள். ஒரு ஜன கூட்டம் பிலேயாம் மூலமாய் செம்மையானவர்களாகத்தான் தேசத்திலே இருந்தார்கள். ஆனால் ஒரு மனிதனுடைய வார்த்தையினால் அவனை பின்பற்றினவர்கள், அவன் வாயினால் கர்த்தருக்காக தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் எல்லாம் பிலேயாம் என்கின்ற உலக மனிதனை நம்பி பின்பற்றி போனதினால் செம்மையானவைகளை இழந்து போனார்கள் என்று வேதம் சொல்கிறது. அந்த செம்மையானவர்கள் ஆண்டவரை விட்டு அல்லது ஆண்டவருடைய நோக்கத்தை விட்டு விலகி போகும்போது என்ன நடக்கும் என்றால் அநீதம் என்று சொல்லப்படுகிறது. அநீதம், அநீதினா கூட நம்மை இழைக்கிறது, தேவன் இல்லை. அநீதம் என்பது தேவனுடைய நோக்கத்தை நிமிடத்தில் மறந்து போனவன் ஒரு நாளும் தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட நம்மை திருப்பிக் கொள்ள முடியாது. அதற்கு ஆதாரம், மூன்று தடவை அந்த பிலேயாம் என்ன செய்கிறான்? மீண்டும் மீண்டும் சபிக்க துணிகிறான். ஆனால் அவன் வாயிலிருந்து வந்ததோ ஆசீர்வாத சத்தம். இன்னைக்கு அந்த சத்தம் தான் முக்கியம். இன்னைக்கு நம்ம சத்தத்தை வச்சு யாரனாலும் கண்டுபிடிச்சிருவோம். மிருகங்கள் தூரத்தில் வருகிற வாகனத்தினுடைய ஹாரன் அல்லது நம்முடைய ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு முன்னாடி நாம் வரும்போதே நம்முடைய வாசனை அதுக்கு மோப்பம் பிடித்து விடுகிறது. அப்படியெல்லாம் மிருகத்தை படைத்தது போல இங்கே மாம்ச ரீதியான பிலேயாம் இழந்து போகிறார். அதனால் என்ன நடைபெறுகிறது? பதினாறு சொல்லுகிறது, தன்னுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் கடிந்து கொள்ளப்பட்டான். எந்த மனுஷனும் கடிந்து கொள்ளல. நல்லா யோசிச்சுக்கோ.
நான் பல தடவை சொல்லுவேன், இயேசு எங்கேயாவது நம்மிடத்தில் கோபப்பட்டாரா சொல்லுங்க பாப்போம். வேதத்தின் மூலமாய் பொதுவான கூட்டத்துல கோபப்படுவார். தனிப்பட்ட முறையில இயேசு நேரடியாய் வந்து என்னைக்காவது நீ செஞ்சது தப்பு, எனக்கு பிடிக்கலன்னு என்னைக்காவது நம்மளை கடிந்து கொண்டிருக்கிறாரா? இல்ல. அப்ப அவர் நம்மை தனிப்பட்ட முறையிலே கடிந்து கொள்ள முடியாதபடி நாம் இன்னும் அவரை கிட்டி சேரவில்லை. அதுதான் உண்மை. இப்ப இத யாராவது நான் ஆண்டவர்கிட்ட இன்னும் அப்போ ஆண்டவர் என்னை நேரடியாய் கடிந்து கொள்ளணும் அல்லது நேரடியாய் என்னிடத்துல பேசணும்னா நான் இன்னும் ஆண்டவர்கிட்ட சேரணுங்கிற ஆசை நமக்கு வரணும். அந்த உணர்வுள்ளவர்களாய் இருப்போமானால் பிலேயாமை தேவன் சொல்லுகிறார், தன்னுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் கடிந்து கொள்ளப்பட்டவன் மனிதனால் அல்ல கர்த்தரால் பிலேயாம் கடிந்து கொள்ளப்பட்டான். இன்னைக்கு தேவன் நம்மை நேரடியாய் கடிந்து கொள்வாரே ஆனால் நம்மளை போல விலையேற பெற்ற பொக்கிஷத்தை உடனடியாய் பெற்றுக்கொண்ட ஆத்துமா வேறு ஒன்றும் பூமியில் இருக்க வழியே இல்லை. யோசித்து பாருங்கள், மனிதன் கடிந்து கொள்வானே ஆனால் அதை நிவிர்த்தி செய்வதற்கு நாம் கடினப்படுவோம். மனிதன் நம் குறையை குறித்து நம்மை சந்தோஷப்படுத்த அல்லது நம்மை ஏதோ விதத்தில் ஆண்டவரிடத்தில் சேர்க்கவோ ஆண்டவரை விட்டு பிரிப்பதற்கோ அவன் முயற்சி செய்யும் போது நமக்கு அதிலே எந்த கஷ்டமும் இருக்காது, அது லெகுவான காரியமாய் மாறி போகும். ஆனால் தேவன் நம்மை கடிந்து கொள்வாரே ஆனால் உலகத்திலே லெகுவும் அல்ல பாரமும் அல்ல. அதை போல் அந்த நிமிடம் தேவனுக்காக பிரகாசிக்கின்ற ஆவியை பெறுகின்ற ஒரு ஆத்மா நம்மை போல வேறு ஒரு ஆத்மா உலகத்திலே கிடையாது. அப்போ பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, இன்னைக்கு நடக்கு தெரியுமா? அது அன்னைக்கு நடந்ததுதான். இன்னைக்கு எத்தனை பேர் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. நாய் டேடி அப்படின்னு சொல்ற சத்தத்தை என்னைக்காவது எங்கேயாவது வீடியோல பார்த்துருக்கீங்களா? வெளிநாட்டு சேனல்ல ட்ரிபிள் எக்ஸ் அப்படின்னு சொல்ற ஹாலிவுட்டினுடைய ஒரு ப்ரோக்ராம்ல நாய் பேசுது, வாத்து பேசுது, அப்புறம் கீரி பிள்ளை பேசுது. யோசிச்சு பாருங்க, எதெல்லாம் பேசாதோ அதெல்லாம் பேசுது. கிளி பேசுதுன்னு சொன்னா பேசும்ல அப்படின்னு சொல்லுவோம். கோழி என்னைக்காவது பேசி பார்த்துருக்கோமா? கோழி பேசுது, வாத்து பேசுது. நீர் யானை என்னைக்காவது சவுண்ட் விட்டு பார்த்துருக்கோமா? மனுஷன் சத்தத்துக்கு ஏத்த மாதிரி அந்த அழகா அந்த செய்கைன்றது என்னைக்கா பார்த்துருக்கோமா? நீர் யானை சத்தம் விடுது. இங்க வேதம் சொல்லுவது பாருங்க, எதோடு எது ஒப்பிட்டு பார்க்கணும்னா ஆண்டவர் நிறைய காரியங்கள் நம்ம பார்க்க வைக்கிறார். சொல்ல பேசாத மிருகம் மனுஷ பேச்சை பேசி தீர்க்கதரிசியினுடைய மதிக்கேட்டை தடுத்தது.
எவ்வளவு வேதனையோடு பேதுரு சொல்றாரு பாருங்க. அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்றார், மிருகம் மனிதனுடைய பேச்சை பேசி மனுஷன் பேச்சை கெடுக்கல, தீர்க்கதரிசியினுடைய பேச்சை தடுத்தது. அப்ப எவ்வளவு கொடுமையான காலத்துக்குள் நாம் மிருகத்துக்கு ஒப்பிடப்பட்ட செய்கைகளை தீர்க்கதரிசியினுடைய வார்த்தை இருந்து யோசிப்பாரு. எல்லாம் ஒரு மனிதன் செய்கிற தப்பு தான் மொத்த கூட்டத்தையும் அவப்பேர் உண்டு பண்ணுகிறது. நம்ம நினைக்கும் ஒருத்தன் தானே செஞ்சான், என்னத்தை வந்துட போகுது. இல்ல, வேதம் தெளிவாய் சொல்லுவார், ஒருவன் அல்லது ஒருத்தி அல்லது ஒருவர் யாரோ ஒருவர் செய்கிற ஒரு சின்ன தவறு கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்தையும் கர்த்தர் பூமியிலே படைத்த நோக்கத்தையும் எப்படி கெடுக்குவார். நம்முடைய வாழ்க்கையில மிக முக்கியமான தருணம் எது என்ன தெரியுமா? நான் எப்பவுமே சொல்லுவேன், மனுஷனுக்கு பயப்படவே கூடாது, தேவனுக்கு மட்டும் பயப்படணும். அப்பனாதான் இந்த அவப்பெயர் மனுஷன் என் சாயல் என் சாயலாகவே படைப்போம் என்று சொன்ன கர்த்தருடைய வார்த்தைக்கு இந்த பூமியிலே கெட்ட பெயர் இல்லாமல் அல்லது அவருக்கு நாம் வியாகுலத்தை கொடுக்காம நாம் செயல்பட முடியும். மனுஷனுக்கு பயம் தானா எல்லாம் செய்யலாம். இன்னைக்கு முதலாளி வீட்டுக்காரம்மாட்ட ஏமா நான் ஆறு மாசம் கழிச்சு வருவேன், வெளிநாட்டுக்கு மகா வீட்டுக்கு போறேன், வீடு பாத்துக்கோன்னு சொல்லிட்டு போனா அந்த வீட்டுல சிசிடிவி கேமரா கேமரா ஒன்றும் கிடையாது. ஆறு மாசம் அந்த வீட்டில் வேலை பார்க்கிற வேலைக்காரம்மா அது மனசு வச்சா நல்லபடியா வாழலாம். ஒருவேளை அதான் ஆறு மாசம் அம்மா வரமாட்டாங்களே, வீட்டுல இருக்க பொருள் எல்லாத்தையும் நல்லா ஹாயா பெட்ரூம்ல படுத்து தூங்கிட்டு ஏசி போட்டு தூங்கிட்டு நல்லா சமையல் பண்ணி சாப்பிட்டு வர்ற போறவங்களெல்லாம் வீட்டுக்கு கொண்டு படுக்க போட்டு ஒருவேளை பின்னாடி இருக்க ரூமை வாடகைக்கு விட்டு சம்பாத்தியம் பண்ணும். ஆறு மாசம் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா வாடகை கூப்பிட்டாலும் ஆறு மாசம் எவ்வளவு ஆச்சு? ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பாத்தியம் பண்ணிடலாம். அப்படி நினைச்சாலும் தீங்கு பண்ணலாம். ஆண்டவர் நம்மை நம்பி கொடுத்த ஆத்துமா ஆண்டவருக்கு எவ்வளவு பெரிய வியாகுலத்தை கொடுக்கிறார். இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிற நாம் எவைகளை கர்த்தருக்காக செய்து கொண்டிருக்கிறோம்? கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டவன் என்று சொல்லுகிற நாம் நம்ம உள்ளத்தை சொல்றோம், ஐயா நான் இந்த இரத்தத்தினால் கழுவப்பட்டவன் கழுவப்பட்டவள் என்று சொல்லுகிற நாம் அவருக்கு முன்பு நாம் எப்படி நிற்கிறோம்? இப்ப ரெண்டாவது பா பார்க்கும்போது பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, முந்தின பிலேயாம் பிழையாமை நம்பின செம்மையானவர்கள் இவர்கள் தண்ணீர் இல்லாத கிணறுகளும் சுழல் காற்றினால் அடியுண்டோடி இருக்கிற மேகங்களுமாயிருக்கிறார்கள். எப்படி? கிணத்துல தண்ணி இருந்தாதான் மேகமாகும் போது தண்ணி வர முடியும். அப்ப சொல்றாரு, கிணத்துல தண்ணி இல்லை, ஆனால் சுழல் காற்றினால் அடிக்கப்பட்ட மேகங்களை போல, அதாவது பொய்யான மேகத்தை போல வானத்துல தெரியுறாங்க.
யோசிச்சு பாருங்க, பூமி வறண்டு கிடக்கு. இந்த வசனம் எல்லாம் வந்தோடனே அப்படி சிந்திச்சு பாருங்க, வெயில் அடிக்கி. ஆனா திடீர்னு பார்த்தா மேகத்துல சுழல் காற்றினாலே அப்படியே மழை பெய்யறது போல, மழை பெய்து கொண்டே இருப்பது போல மேகம் வருதுன்னா எப்படிரா பூமியே காஞ்சி கிடக்கு, அது எப்படி அங்க நடக்கு? அழகா ஆண்டவர் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பேதுரு மூலமாய் பேசுகிறார். அப்போஸ்தலனாகிய பேதுரு மூலமா சொல்றார், இவர்கள் தண்ணீர் இல்லாத கிணறு, ஆனால் சுழல் காற்று அடிக்கிறது போல மேகமாய் இவர்கள் தெரிகிறார்கள். எங்க தெரிகிறாங்க? இவங்க இயேசுனுடைய பிள்ளைப்பா, இயேசு கிறிஸ்துவனால், இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தத்தினால் கழுவப்பட்ட கிறிஸ்தவர்கள் என்று சொல்கிறவர்கள் தண்ணீர் இல்லாத கிணறு, ஆனால் உலகத்தில் உள்ளவர்கள் விசுவாசிக்கிறபடி சுழல் காற்றினால் அடிக்கப்படுகிற மேகங்களாய் தெரிகிறார்கள் என்று பேதுரு சொல்கிறார். இதுவும் ஒரு கொடுமை தான். அதான் சொன்னேன், பவுடர் போட்டு கருப்பா இருக்கிறவங்க பவுடர் போட்டு கலரா காட்டலாம். ஆனா ஃபேன் இல்லாத ஒரு ரூம்ல உட்கார்ந்து ரெண்டு நிமிஷம் கழிச்சு வெளியே வந்தாதான் தெரியும் பவுடர் கரைஞ்ச இடம்லாம் உண்மையான கலரை காட்டும். இன்னைக்கு தினமும் ஜெபிக்கிறேன், தினமும் வேதம் வாசிக்கிறேன், நல்லது. நாம் அதற்கு உள்ளாக தேவனிடத்தில் எப்படிப்பட்டவர்களாயிருக்கிறோம் என்பது வேதாகமமும் ஜெபமும் இல்லாத வெளியே வரும்போது நாம் எதிர்கொள்ளுகிற மனிதர்களிடத்தில் தான் தெரியும், தண்ணீர் இல்லாத கிணறா அல்லது பூமியில பெய்த தண்ணீரை சுழல் காற்றின் நிஜமான மேகங்களா என்பது நம்மை குறித்து தெரியும். அப்ப அவர் பதினேழு கடைசி சொல்லி முடிக்கிறாரு. என்ன முடிக்கிறாரு? என்றென்றைக்கும் உள்ள கார் இருளே இவர்களுக்கு, யாருக்கு? தண்ணீர் இல்லாத கிணறாய் சுழல் காற்றினால் மேகமாயிருக்கிறவர்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிற. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். அதாவது இப்ப நம்ம ஒரு சொந்தமா ஒரு வீடு வாங்கிட்டோம். ஆஷா அந்த வீடு நல்லா இருக்கு, என்னைக்கு போனாலும் இனிமே நம்ம ஆயுசு ஃபுல்லா அந்த வீட்டுல இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்றோம். அந்த வீட்டுல குடியேறியாச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு ஊர்ல நிறைய வீடு சும்மா தான் கிடக்கு, போய் ஒவ்வொரு வீட்லயா போய் பணம் கொடுத்து உட்கார்ந்துட்டு வருவோம்னு சொன்னா அந்த வீட்டுக்குள்ள நம்மள விடுவாங்களா? விடுவாங்களா? பணம் பத்தும் பேசும், நான் இல்லைன்னு சொல்ல, பணம் பத்தும் பேசும், பணமும் பேசும். பணமும் பணத்தை கண்டா எஞ்சி நிற்கும்னு பழமொழி சொல்லுது. நம்ம அதை விடுவோம். சொந்த வீடு ஆசை ஆசையா வீடு வாங்கிட்டோம், ஏதோ விதம் சொந்த வீடு நம்ம பேர்ல வந்துட்டு பத்திரம். ஆனா பணம் இருக்குங்கிறக்காண்டி கொஞ்ச நாள் கழிச்சு ஒவ்வொரு வீடா சுத்த முடியுமா பணத்தை கொடுத்து? யாரும் பணத்துக்காக தன் வீட்டை என்ன செய்ய மாட்டாங்க, அடமானம் வைக்க மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம இடத்துல இயேசு என்ற ஒரு இரட்சகர் நம்மிடத்தில் இல்லை என்று சொன்னால் பணம் தான் நம்மளை எல்லா விதத்திலையும் நடத்தும். பணம் இல்லாதவங்களுக்கு தான் தெரியும் வாழ்க்கையில எவ்வளவு சந்தோஷம். பணம் இருக்கிறவங்களுக்கு சந்தோஷம் இருக்காது.
இன்னைக்கு இயேசு என்ற ஒருவர் இருக்கிறவர்களுக்குத்தான் தெரியும் அவங்க வாழ்க்கையில எந்தெந்த நிமிஷம்லாம் எதில் எதிலெல்லாம் பாதுகாக்கப்படுகிறார்கள், எதில் எதிலெல்லாம் இயேசுவுக்காக நான் பிரகாசிக்க முடியும் என்று நினைக்கிறார்கள், எதிலெல்லாம் இயேசு தன்னோடு வருகிறார் என்று சொல்ல முடியுமே தவிர இயேசு இருக்கிறார் என்று நடிக்கிறவர்களுக்கு இயேசு வெளிக்காட்ட முடியாது. இன்னைக்கு படிக்கிற கல்லூரியிலோ அல்லது ப பள்ளிக்கூடத்திலோ அம்மா உன் கூட படிக்கிற பொண்ணுங்க பசங்களுக்கு எத்தனை நாள் சுவிசேஷம் அறிவிச்சிருக்கிறேன் சொல்லிட்டே தான் இருக்கேன், ஆனா யாருமே மனம் மாறலையே. அப்ப நம்ம மனசுக்குள்ள யாரும் இல்லை, இயேசு இல்லை. வெறுமையான காற்று பேசினால் யாரும் உயிரோடு இருக்க முடியாது. சிலிண்டரை கொண்டு போய் ஆக்சிஜன் இருக்குன்னு சொல்லி மாட்டி வச்சா உயிர் பிழைக்க முடியுமா? முடியாது. உள்ள ஆக்சிஜன் இருந்து அதை ஆக்சிஜன் தேவையானவருக்கு கொடுத்தாதான் என்ன செய்ய முடியும், அவரு உயிர் வாழ முடியும். இன்னைக்கு இயேசு என்ற ஒரு சுவாசம், இயேசுவினுடைய பிதா என்று சொல்லப்படுகிற கர்த்தருடைய சுவாசம் நமக்குள்ள இருக்கு. அந்த சுவாசம் பேசினா போதாது, உண்மையாகவே கர்த்தரை, உண்மையாகவே இயேசுவை மற்றவர்கள் கொடுத்தாதான் அவங்களுக்கு எது தேவையோ அது நம்மிடத்திலிருந்து வெளிப்படுகிற கிறிஸ்துவனுடைய வல்லமையும் கிரியும் நடப்பிக்க முடியும். உலகத்துல என்னன்னாலும் செய்யலாம், யாருக்குனாலும் செய்யலாம், ஆனால் ஒரு நாளும் பரலோக ராஜ்யத்தை நம்மை கொண்டு போய் சேர்க்கும் என்கிற நம்பிக்கை நமக்கு ஒரு நாளும் தனிப்பட்ட வாழ்க்கையில உண்டாகும். இப்ப மூணாவது காரியத்தை பாருங்க, பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது வஞ்சகம். அதை விட்டுருங்க, வஞ்சகம் பேசலாம், நிறைய பேசலாம், அதை விட்டுருங்க. இப்ப என்ன சொல்லுது? அரிதாய் தப்பினவர்களிடத்தில், அரிதாய் தப்பினவங்க, ஐயா இவர வராரு, தப்பிக்கதா வழி இருக்கா, அரிதாய் தப்பிட்ட, இப்ப நீ தப்பி இவர்கள் அகந்தையான வீண் வார்த்தைகளை பேசுகிறார்கள். யாரு? தப்புனவன் நான் திரும்பணும்னு நினைக்கணும். ஆனா தப்பினவன், அரிதாய் தப்பினவன் போய் அகந்தையான வீண் வார்த்தைகளை பேசி மாம்ச இச்சைகளினாலும் காம விகாரங்களினாலும் அவர்களை தந்திரமாய் பிடிக்கிறார். யாரை பிடிக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். பேதுருங்க யாரை சொல்றாங்க? யார் யாரெல்லாம் தந்திரமாய் தப்பி ஆண்டவரே என்னை காப்பாற்ற மாட்டீரான்னு சொல்லி போயிட்டு அகந்தையான வீண் வார்த்தைகளை பேசி காம விகாரம், இச்சை, தன்னுடைய பேச்சு, தான் சம்பாத்தியம், ஏன் பணம், ஏன் சொத்து, ஏன் குடும்பம், ஏன் பவர் இருக்கு, எனக்கு எல்லாம் இருக்கு, எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லுகிற அந்த அகந்தை, இச்சை, காம விகாரம், இது தந்திரமாய் மற்றவர்களையும் ஏமாற்றி தேவனுடைய சமூகத்தை விட்டு பிரித்து விடுகிறது என்று பேதுரு அழுதுகிட்டே பேசுறார். இந்த கடிதம் எழுதும்போது அழுதுகிட்டே எழுதுறார். என்னையா அந்த மனுஷன், இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை அவருடைய மரணத்துக்கு பின்பு, உயிர்த்தெழுதலுக்கு பின்பு, ப பரமேறுதலுக்கு பின்பும் இன்னும் என் சொந்தம் திரும்பலையே, இன்னும் என் குடும்பம் மனம் திரும்பலையே பேதுரு அழுகுறார்.
அவருடைய மரணத்தை கண்ட யாவரும் எப்படி இவரை திரும்பவும் சிலுவையில் அறைகிறார்கள்? இயேசு அறையில இயேசு சொன்னாரு, எனக்காய் அழாதீர்கள், உங்களுக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள். அந்த வார்த்தையை திரும்பவும் கொல்றாங்களே இவங்களை. சிலுவை காட்சியை கண்ட இவர்கள் அழுது கொண்டு போய் மனம் திரும்ப போனால் இவர்களோ தங்கள் அகந்தையான பின் பேச்சு, இச்ச காம விகாரத்தினால் மீண்டும் இவர்களை பாவத்தில் தள்ளுகிறார்களே என்று பேதுரு அழுகிறார். இதெல்லாம் பொய்யான உதடுதான், பொய்யான வாழ்க்கை தான். எத்தனை பிரச்சனை, எத்தனை துன்பம், எத்தனை இன்னல், எவ்வளவு அடி பட்டாலும் பேதுருடைய கடைசி ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு பாருங்க பத்தொன்பதுல, தாங்களே கேட்டுக்கு அடிமைகளாய் இருந்தும் வேற யாரும் கிடையாது. ஐயா அவன் கெடுத்தான், வழி கிடையாது. சரி, ஆதாம ஏவாளுக்கு எடுத்தாங்க, ரைட்டு. இன்னைக்கு நம்ம திருந்திட்டோமா? ஆதாம ஏவாளுக்கு எடுத்தாங்க, ரைட்டு. நம்ம திருந்திட்டோமா? இயேசு வந்தாச்சு இல்ல. இன்னும் நம்ம ஆதாம் ஏவாள் சும்மா இருந்த ஆனை போய் பெண்ணு தானப்பா கெடுத்துச்சு. நம்ம ஜாலிக்கு கூட அதை பேசக்கூடாது. ஆண்டவர் இயேசு சொல்றாரு, கர்த்தர் சொல்லல, இயேசு சொல்றாரு, உன் வாயின் வார்த்தையின்படியே ஜாலிக்கு கூட பேசக்கூடாது. அப்புறம் அதுவே வீட்டுல கஷ்டத்தை கொண்டு வந்துடும். தாங்களே கேட்டுக்கு அடிமைகளாயிருந்தும் யாருக்கு? தனக்கு முன் நிற்கிறவர்களுக்கு சுயாதீனத்தை வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்கள். சுயாதீனம் என்பது நான் செய்யறம்மா, நீ விடுபோ, நான் செய்யறேன், எவன் என்ன செய்வான் போ அப்படின்னு சொல்லுகிற சுயாதீனத்தை உனக்கு நான் செஞ்சு தாரேன் வாக்கு தரணும், வாக்கு தத்தம் பண்ணுகிறார்கள் அப்படின்னு சொல்ற சொல்லி சொல்றார். எதினால் ஒருவன் ஜெயிக்கப்பட்டிருக்கிறானோ, நல்லா புரிஞ்சுக்கோங்க, வெற்றி எல்லா மனிதனுக்கும் உண்டு, நல்லதிலும் உண்டு கெட்டதிலும் வெற்றி உண்டு. அவன் சொல்றான், எதினால் ஒருவன் ஜெயிக்கப்பட்டிருக்கிறானோ அதற்குத்தான் அவன் அடிமைப்பட்டிருக்கிறானே. ஒருவேளை இயேசுவினுடைய இரத்தத்தினால் ஜெயிக்கப்பட்டிருப்பானே ஆனால் அவன் இயேசுவினுடைய ஜெயத்தினால் பூமியிலே எல்லாவற்றையும் அவனால் நிவர்த்தி பண்ணப்படும்படி கர்த்தருடைய கிறிஸ்துவுடைய இரத்தத்துக்கு அவன் அடிமையா இருக்கிறான். ஒருவேளை இயேசுவுக்கு விரோதமான உலகத்தினுடைய சுய இன்பத்துக்கு அல்லது உலகத்தினுடைய வெறுமையான ஆசைக்கு அல்லது பூமியிலே பிசாசு விதைத்திருக்கிற அழகான மெய்யான அல்லது பொய்யான காரியத்துக்கு ஒருவேளை அவன் அடிமைப்பட்டிருப்பான் ஆனால் அல்லது அதில் ஜெயித்திருப்பானே ஆனால் அவன் பாவத்துக்கு அடிமைப்பட்டிருக்கிறான்.
அப்ப நம்ம யாருக்கு வழிகாட்டுறோம்? இன்னொரு பழமொழி சொல்லுது, குருடன் குருடனுக்கு பாதை காட்ட முடியுமா? ஆனா நம்ம கண்ணு தெரியாத ஒருத்தவங்க பாதை கேட்டா காட்ட மாட்டோம். ஆனா கேட்காங்க, கண்ணு தெரியாத ஒருவன் இன்னொரு கண்ணு தெரியாதவனுக்கு பாதை காட்ட முடியுமா? முடியாது. அப்ப இருபதாம் வசனத்தோட நிறைவு பண்ணுவோம். சொல்லுகிறார், கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின் நிலைமை முன் நிலைமையிலும் கேடுள்ளதாயிரும். இப்ப புரிஞ்சுக்கோங்க, லெந்து காலத்துக்கு பின்பு வருகிற எத்தனாவது வெள்ளி இது? எத்தனாவது வெள்ளி? ரெண்டாவது வெள்ளி. இயேசுவை சிலுவையிலே அறைந்த ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நினைவை கண்ட நீங்களும் நானும், இயேசுவை அடக்கம் செய்து விட்டார்கள் என்று நீங்களும் நானும் அறிக்கை செய்த நாம், இயேசு எனக்காய் உயிர்த்தெழுந்தார், யூத ராஜ சிங்கம் உயிர் அப்படின்னு கம்பீரமாய் பாடிட்டு இப்ப இருபதாம் வசனம் சொல்லுது, கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு, ஐயா எனக்காண்டி என் பாவத்துக்காய் மன்னித்தார். ஓகே, உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பின நீங்கள், அவன் மரணத்தினால் தப்பின நீங்கள், அவள் பரமேறுதலுக்கு போன பிறகு மறுபடியும் அதே அசுத்தத்திலே சிக்கிக் கொண்டு அசுத்தத்திலே நீங்கள் தோல்வி, அசுத்தம் உங்களில் ஜெயம் பெற்றால் அவர்களுடைய யாரெல்லாம் இயேசுவுக்கு விரோதமான பாவத்திலே தோல்வி கண்டு பாவம் உங்களை வெற்றி கண்டதோ அவன் பின்னிலைமை முன்னிலைமை பார்க்கிறோம், சாரி பின்னிலைமை பார்க்கிறோம், முன்னிலைமை ஒடிஞ்சு போச்சு. யோசிச்சுக்கோங்க, ஐயா நான் நாற்பது வருஷம் நல்லா தான் இருந்தேன், இப்போ நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது. ஐயா ப ஒரு பதினெட்டு வயசு வரைக்கும் நல்லா தான் இருந்தேன், இருபது வயசு ஆகுது, இப்பதான் தப்பு செய்கிறேன். வேதம் சொல்லுகிறது, பதினெட்டு ஆண்டு காலங்கள் கிறிஸ்துவனுடைய மரணத்தின் பாடுகளை நினைவு கூர்ந்த நீங்களும் நானும் இப்போ செய்கிற, அதாவது பதினெட்டு முடிஞ்சு ஐயா பத்தொன்பது, இப்பதான் ஐயா பிறகு இப்பதான் ஐயா தப்பு செய்யறேன், தோஷம் திருந்திருந்தேன், சரி பின்னிலைமை இப்போது பார்க்கிறோம். உன் முன்னிலைமை பதினெட்டு ஆண்டு காலம் பரிசுத்தமாய் நீ காத்தது உனக்கு கேடு. ஆண்டோடு ஐயா நான் பதினெட்டு வருஷம் நல்லா தானே ஐயா இருந்தேன், ஏன் நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே. பின்னிலைமை இப்போ என் முன்னாடி நிற்கும் போது கேடு உள்ளவன்.
நீ பதினெட்டு வருஷம் என்ன ஆராதிச்சிருக்கிற, அது உனக்கு கேடா மாறும். ஏன்னு சொன்னால் சொல்லுவாங்கல்ல, நீ நேத்து வரைக்கும் நல்லவனா இருந்திருக்கலாம் ஐயா, இன்னைக்கு காலையில திருடிட்ட, திருடன் தான். நீதிமன்றம் நேத்து வரைக்கும் நல்லவன் ஐயா, இன்னைக்கு தான் திருடிக்கான் விட்டுருன்னு நீதிமன்றம் விடுமா? காவல்துறை நம்மள விடுமா? விடாது. என்ன சொல்லுவோம்? குற்றவாளி குற்றவாளி தான், களவாணி களவாணி தான். இயேசு அதான் சொல்றாரு, நேத்து வரைக்கும் பரிசுத்தவான், இன்றோ நீ செய்த கேடு உள்ளது, உன்னுடைய பின்னிலைமை இப்போ என் முன்னாடி நீ பாவியாய் நிற்கிற அப்படின்னா உன் முன்னிலைமை பரிசுத்தம் ஈடு கிடையாது, அது கேடு என்று சொல்லுகிறார். நீ உலகம் தானே சொல்லுது. நம்ம நல்லது செஞ்சா யாராவது பேசுவாங்களா? நல்லது சொல்லி கொடுத்தா யாராவது நினைப்பாங்களா? ஆனால் நாம் கேடு உள்ளவைகளை பேசுகிறோம் என்று சொன்னால் வேதம்தான் அதற்கு சாட்சியை தவிர மனிதன் அதற்கு ஒப்பிடத்தக்கவன் அல்ல. எல்லா மனிதனும் பாவி, ஆனால் இந்த வேதத்தின்படி தன்னை அர்ப்பணித்து வாழ்கிறவன் தான் பரிசுத்தவானே தவிர வேதத்துக்கு விரோதமான ஒருவனும் பரிசுத்தவான் கிடையாது. அவன் கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டானா கழுவப்படலையா என்பதற்கு நான் பதில் அல்ல, அவனவன் தான் அவரிடத்தில் கேட்டு பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.